கிரகண நேரத்தில் வீட்டிற்குள் ஒரு விளக்கை ஏற்றி வைப்பது எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை சக்தியை ஈர்ப்பதாக கூறப்படுகிறது. கிரகண காலத்தில் உச்சரிக்கப்படும் மந்திரங்கள் அதிக பலன்களை தரும் என்பதால் நீங்கள் இந்த மந்திரங்களை உச்சரிக்கலாம். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஆயுளை பெருக்கவும், நோய்களை நீக்கவும், பயத்தை போக்கவும் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாம்ருதாத். உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தின் மந்திரத்தை இந்த நேரத்தில் உச்சரிப்பது நல்லது. உதாரணமாக சிவன், விஷ்ணு, முருகப்பெருமான் அல்லது அம்மன் மந்திரங்களை உச்சரிக்கலாம். ராகு மற்றும் கேதுவின் தாக்கத்தை குறைக்க நவக்கிரக மந்திரங்களை உச்சரிப்பது நல்ல பலனை தரும். இறைவனின் திருநாமங்கள் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அல்லது ஓம் நம சிவாய போன்ற எளிய திருநாமங்களை மனதிற்குள் உச்சரித்துக் கொண்டே இருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் ஆழ்மனதில் முழு ஈடுபாட்டுடன் மந்திரங்களை உச்சரித்தால் அதன் பலன்கள் பன்மடங்கு அதிகமாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை காண சேனலை லைக் செய்து ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.